சோலையில் நீ பரஞ்சோதிமயமானாய்.
கந்தகுருகவசம் ஆனந்த மகிழ்ச்சி அன்பு தரும்.
சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். கந்தகிரியையே நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்துக் காத்திடுவாய். பிறவாமை என்கிற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியல் வாருமே. சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா. என்னில் உன்னைக் காண எனக்கு வரம் அருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான்.